அனைவருக்கும் மகிழ்ச்சியான வணக்கம். ஸோ இப்போ என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சியில வேலு நாச்சியார் பத்தி நம்ம பார்க்க போறோம். சரியா? வேலு நாச்சியார். ஸோ இவங்க பத்தி பார்க்கலாம். என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவங்களை அப்படியே பார்க்கும்போது ராமநாதபுரம் செல்லமுத்து சேதுபதியினுடைய மகளாக பிறக்கக்கூடியவங்க யார் என்றால் நம்முடைய வேலு நாச்சியார் அவர்கள். ராமநாதபுரம் மாவட்டத்துல செல்லமுத்து சேதுபதி ராமநாதபுரத்துக்கு ஒரு மன்னராக செயல்படக்கூடிய ஒரு நபர். அவருக்கு மகளாக பிறக்கக்கூடியவர் யார் என்றால் நம்முடைய வேலு நாச்சியார். 1730ல பெண் வாரிசாக பிறக்கிறாங்க. அவங்க வளரும் போதே மிகவும் ஒரு சிறப்பாக வளர்றாங்க. எப்படின்னா தற்காப்பு கலைகள், வில் ஏற்றம், வில் விடுறது, குதிரை ஏற்றம், பல மொழிகளை அறியுது, இங்கிலீஷ், பிரெஞ்சு, உருது, இந்த மொழிகளை அறிந்து மிகவும் ஒரு திறமை படக்க ஒரு பெண்ணாக வளர்கிறார் வேலு நாச்சியார் அவர்கள். ஸோ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, 16 வயதுல ஒரு திருமணம் மேற்கொள்றாங்க. 16 வயதுல திருமணம் மேற்கொண்டு முத்து வடுகநாதர், அதாவது சிவகங்கையினுடைய மன்னராக இருக்கக்கூடியவர் முத்து வடுகநாதர். ஸோ அந்த முத்து வடுகநாதருக்கும் மனைவியாக வேலு சொல்றாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு மகள் பிறக்கிறாள். அவங்க தான் யார் என்றால் வெள்ளச்சி நாச்சியார். சரியா? வெள்ளச்சி நாச்சியார் இவங்களுக்கு மகள். சரியா? அடுத்து இந்த முத்து வடுகநாதருக்கு என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, இந்த முத்து வடுகநாதர் மரணம் அடைகிறாரு. எப்படி சொல்லிட்டு பாக்குறோம், அதாவது முத்து வடுகநாதர் ராமநாதபுரத்தினுடைய மன்னராக கூடிய அவர் 1772ல நவாப் மற்றும், அதாவது ஆற்காட் கர்நாடக நவாப் மற்றும் கர்னல் பான்ஜோர் சொல்லக்கூடிய ஆங்கிலேய பட தளபதி இவங்கெல்லாம் சேர்ந்து அவர் மீது ஒரு போர் கொடுக்குறாங்க. எங்க போர் கொடுக்குறாங்கன்னு பார்த்தோம்னா காளையார் கோவில், அதாவது ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய காளையார் கோவில் என்ற இடத்துல அவங்களுடைய அரண்மனையில வந்து போர் செய்யறாங்க. அதுல அவர் ஒரு மரணம் அடைஞ்சிடறாரு. சரியா? இந்த மரணம் அடைஞ்சது என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, வேலுநாச்சியார் அவர்கள் திண்டுக்கல்லுக்கு தலைமறைவாக தப்பி செல்கிறார். திண்டுக்கல்லுக்கு தலைமறைவாக தப்பி செல்றாங்க. ஓகே, திண்டுக்கல்லுக்கு தப்பிச்சு போறாங்க. அதாவது திண்டுக்கல்லுடைய மன்னராக இருக்கக்கூடியவர் யார் என்றால் கோபால் நாயக்கர். சரி, அந்த கோபால் நாயக்கர் ஆதரவுல கிட்டத்தட்ட ஒரு 8 ஆண்டு காலம் தலைமறைவாக இருந்து தன் மகளோடு தலைமறைவாக வாழ்றாங்க. அந்த 8 ஆண்டுகளுக்கு அப்புறம் என்ன சொல்லி பார்க்கலாம். அதாவது இந்த 8 ஆண்டு காலகட்டத்துக்குள்ள அவங்க என்னென்ன பண்ற சொல்லிட்டு பார்த்தோம்னா சில நட்புறவுகளை மேற்கொள்றாங்க. யாரோட நட்புறவுன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஹைதர் அலி தெரிஞ்சிருக்கும். ஹைதர் அலியினுடைய ஒரு நட்பை ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். அதே போல ஹைதர் அலி கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்பாங்க. அந்த ஹெல்ப்காக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உருது மொழியில ஒரு லெட்டர் எழுதுவாங்க. அதன் படிச்சு அவருக்கு ஒரு இம்ப்ரெஸ் ஆயிட்டு என்ன பண்ணுவார் அப்படின்னா உதவி செய்வாரு. அவர் எப்படி உதவி செய்யறாருன்னு பார்த்தோம் அப்படின்னா, திண்டுக்கல் கோட்டையினோட தளபதியாக இருக்கக்கூடியவர் யார் என்றால் சையத், அதாவது ஹைதர் அலியினுடைய தளபதி. அங்க ஒரு சையத் சொல்லிட்டு ஒரு நபர் இருக்காரு. அந்த சையதிடம் ஒரு ஆர்டர் கொடுக்குறாரு. அவங்க கேட்கக்கூடிய உதவிகளை நீங்க செய்யுங்க சொல்லிட்டு ஒரு ஆர்டர் கொடுக்குறாங்க. அவங்க என்ன பண்றாரு, ராணுவ உதவிகளை வழங்கி ஒரு போருக்கு வந்து ஒரு வழிவகுக்கிறார், ஒரு ஹெல்ப் பண்றாரு. சரியா? சோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இது போல பல உதவிகள் அவங்களுக்கு மேற்கொள்றாங்க. இதுல ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது கோபால் நாயக்கர் முக்கியமான ஒரு உதவி செய்யறாரு, ஹைதர் அலியும் உதவி பண்றாரு, பிளஸ் மருது சகோதரர்கள், அதாவது முத்து வடுகநாதருடைய படை தளபதியாக இருக்கக்கூடியவங்க யார் என்றால் மருது சகோதரர்கள். அவங்களும் மறைமுகமாக 8 ஆண்டு காலம் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ இவங்களோட ஹெல்ப் எல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்க அப்படின்னா மீண்டும் போரிட்டு சிவகங்கையை கைப்பற்றுகிறார்கள். கைப்பற்றி அரசியாக முடிசூட்டிக் கொள்கிறார் யார் என்றால் நம்மளுடைய வேலு நாச்சியார் அவர்கள். அதாவது ஆங்கிலேயரை எதிர்த்த முதல் பெண் அரசி யார் அப்படின்னு கேட்டா நம்மளுடைய வேலு நாச்சியார் அவர்கள். சரியா? அடுத்து யார் இந்த கோபால் நாயக்கர்? சோ நிறைய எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. கோபால் நாயக்கர் நிறைய கேள்விப்பட்டிருக்காங்க. கோபால் நாயக்கர் யார்? அதாவது கோபால் நாயக்கர் என்பவர் யார் என்றால் திண்டுக்கல் கூட்டமைப்பு, திண்டுக்கல்னுடைய அரசர். அவர் என்ன பண்றாரு, திண்டுக்கல் கூட்டமைப்புன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டமைப்பு ஏற்படுத்துகிறார். இந்த திண்டுக்கல் கூட்டமைப்புல ரெண்டு பேர் சேர்றாங்க. அவங்க யார் பண்ணா மணப்பாறையினுடைய லட்சுமி நாயக்கர், தேவதானப்பட்டினத்தினுடைய பூஜை நாயக்கர். இதுவும் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின். சரியா? டிஎன்பிஎஸ்சில கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. சரியா? மணப்பாறை லட்சுமி நாயக்கர், தேவதானப்பட்டினுடைய பூஜை நாயக்கர், இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்க அப்படின்னா திண்டுக்கல் கூட்டமைப்பு சொல்லிட்டு ஒரு கூட்டமைப்பு ஏற்படுத்துறாங்க. அந்த கூட்டமைப்பு மிகவும் ஒரு சிறப்பாக போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இவர் என்ன பண்றாருன்னா பல பேரும் நட்புறவை ஏற்படுத்திக் கொள்கிறார். திப்பு சுல்தான், ஊமத்துரை, அதாவது நம்மளுடைய தெரிஞ்சிருக்கும் ஊமத்துரை யார் தெரிஞ்சிருக்கும், மற்றும் உள்ளூர் விவசாயிகளிடம் நல்ல ஒரு நட்புறவா வச்சிருக்கிறாரு. இதை அறிந்த ஆங்கிலேயர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா ஆங்கிலேயர்கள் அவரை 1801ல தூக்கிலிடுறாங்க. சரியா? தூக்கிலிட்டு சாகடிக்கிறாங்க. யாரானா நம்மளுடைய கோபால் நாயக்கரை. சரியா? அடுத்து குயிலி யாருன்னு பார்க்கலாம். குயிலி, சோ நிறைய முறை கேட்கிட்ட கேள்வி, குயிலி யார்? குயிலி என்பது யாருங்க அப்படின்னா வேலு நாச்சியாருடைய நம்பிக்கைக்குரிய ஒரு தோழி. நம்பிக்கைக்குரிய ஒரு தோழி. அவங்க உடையாள் என்ற ஒரு பெண் படைப்பிரிவுக்கு தலைமை தாங்கி இருக்கக்கூடியவர்கள். யார், ஏன் குயிலியுடைய படைப்பிரிவுக்கு உடையாள் என்ற பெயர் வந்துச்சு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது உடையாள் என்பவர் என்ன பண்றா, ஒரு மேய்த்தல் தொழில் புரியும் ஒரு பெண். அந்த பெண் மேய்த்தல் தொழில் செஞ்சுட்டு இருக்கும் பொழுது, ஆடு மாடு மேய்த்து கொண்டிருக்கும் பொழுது அவரிடம் குயிலி பற்றிய தகவலை கூற சொல்லி கேட்கிறாங்க ஆங்கிலேயர்கள். இந்த தகவலை கூற மறுத்ததால் ஆங்கிலேயர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த உடையாள் என்ற பெண்ணை சாகடிச்சிடுறாங்க. சோ அந்த ஒரு ரீசனுக்காக தன் படைப்பிரிவுக்கு உடையாள் என்ற பெயரை வைத்துக் கொண்டு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி பண்ணிட்டே இருக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா இந்த குயிலியாக ஆகப்பட்டவள் 1780ல தனக்கு தானே தீ இழுத்துக் கொண்டு ஆங்கிலேயருடைய அந்த ஆயுத கிடங்கை அழித்து தன்னையும் அழித்துக் கொள்வார். ஸோ இதுதான் வந்து குயிலின்னு சொல்லி முக்கியமான விஷயம். இது வேலு நாச்சியார் 10th புக்கில் கூடிய முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். சரியா? Thank you.